வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். கோயம்புத்தூர் அட்டகாசமான ஒர்க் ஷாப்ஸ், நிறைய ஆண்டர்பனர்ஸ். கோயம்புத்தூர் கொங்கு மண்டலமே ஒவ்வொரு ஒர்க் ஷாப்புக்கும் ட்ரைனிங்க்கும் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பிளேஸ். நிறைய லேர்னர்ஸு, குட்டி குட்டி பசங்க, ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு பசங்க எல்லாமே கூட ஒரு பிஸ்னஸை பற்றி அவங்க கேட்குற அதீத ஆர்வமுள்ள கேள்விகள் ஒரே ஒரு விஷயத்த நம்பிக்கை கொடுக்குது. என்ன அப்படின்னா, கண்டிப்பாக another two three years down the line five years நாம் தான் இந்தியாவை ரூல் பண்ண போகிறோம். நாம் தான் தீர்மானிக்கிறோம். உலக பொருளாதாரத்தை எப்படி யாரோ ஒரு ஒரு பத்து பேர் தீர்மானிக்கிறாங்களோ அது மாதிரி இந்திய பொருளாதாரத்தை தீர்மானிக்க வேண்டியவர்கள் நாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? இது வரைக்கும் நமக்கு நம்ம உடம்புல ரத்தம் இருந்தது, வணிக ரத்தம் ஓடிட்டு தான் இருந்தது, அது வெளிவராமல் இருந்துச்சு. இப்போ ஒரு கேட்லிஸ்ட் வந்துருச்சு, அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர சரியான நேரம் இது, சரியா? அதனால் ஒரு அழகான வார்த்தையை நான் பார்த்தேன், என்னோட உலகத்தின் மிக சக்தி வாய்ந்த சொல் செயல் அப்படின்னு. அது உண்மைதான், அது பயங்கரமாக இருந்தது, எஃபெக்டாக இருந்தது. அதில் வந்து திருப்பூர் ரெண்டு மூணு கிளைண்ட் விசிட்டுக்கு அப்புறம் அந்த அந்த குட்டி பையன், இருபத்தி நாலு வயசு பையன் எனக்கு கால் பண்ணி, சார் நிறைய பிஸ்னஸில் வந்து ஆரம்பிக்கும் போது சேலஞ்சஸ்லாம் வருது, நீங்கள் ப்ராப்ளம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, நான் இப்போ ஒரு குட்டியாக ஒரு ஒரு ஷாப் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ப்ராப்ளம்னு நீங்கள் சொல்லக்கூடாதுன்றதால சொல்கிறேன், பிஸ்னஸில் முக்கியமான சேலஞ்சஸ்னால் என்ன சார், அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம எல்லோரும் வேலை தேடுற காலங்களில் லே ஆஃப் ஆகிடுமோன்ற பயப்படுற நேரங்களில் ஒரு பையன் ஒரு ஒரு தைரியமாக கட்ஸோட ஒரு பிஸ்னஸ், ஒரு குட்டி ஷாப்பு கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவான்ற நம்பிக்கை இருக்குது. பட் இதில் என்னென்னா பிஸ்னஸ்னாலே சேலஞ்சஸ் தான். இதில் வந்து பிஸ்னஸில் என்ன சேலஞ்சஸ், எல்லாமே சேலஞ்சஸ் தான். இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது? பட் அவன் கேட்ட கேள்விக்கு என்ன மிக முக்கியமான ஆன்சராக நான் எனக்கு தோன்றுறது என்ன அப்படின்னா, அதை நான் வந்து சிபிஆர் அப்படின்னு சொல்லுவேன். சிபிஆர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த இந்த விஷயந்தான் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸை வந்து தடுமாற வைக்கிது. அது ஸ்டார்ட் அப்பாக இருக்கட்டும், ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் ஓனராக இருக்கட்டும், இந்த சிபிஆர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cash borrowing and resource management. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் திருப்பி சொல்கிறேன், cash borrowing and resource management, இதுதான் சிபிஆர். பணம் தான் கிங்கு எப்பயுமே. பணம் இருந்த பணம் தான் ராஜா. அதில் உங்கள் பர்ஸில் பணம் இல்லைன்னா உங்களுக்கே உங்களை பிடிக்காது, கரெக்டாக? இப்போ நம்ம பர்ஸில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்ததுன்னா வலுக்கட்டாயமாக நண்பரை நம்ம டீ கடை கூப்பிடுவோம். ஆனால் கையில் காசு இல்லை அப்படின்னா இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தோம்னு போய் சொல்லுவோம். ஒரு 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 பத்து ரூபா நோட்டு தீர்மானிக்குது நம்மளோட தன்னம்பிக்கையையும் மனிதர்களை ஹேண்டில் பண்ணுற விதத்தையும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த சிபிஆர்னா என்ன, இது ஏன் இம்பார்ட்டன்ட், ஏன் அதில் ஒரு பெரிய சேலஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, சிம்பிள் லாஜிக் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து இப்போ running capital, start up capital, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது தேவைப்படுற முதலீடு, அடுத்து அந்த பிஸ்னஸை கொண்டு போகும்போது தேவைப்படுற ஒரு முதலீடு ரன்னிங் கேபிட்டல். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிஸ்னஸை நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ்லேயே ப்ராஃபிட்னு ஒரு வார்த்தை வந்தால் தான் நமக்கே பிடிக்குது, கரெக்டாக இல்லையா? நம்மளுடைய பணமெல்லாம் ட்ரைன் ஆகும்போது நம்மளுடைய ஒரு ஒரு பிஸ்னஸ் ஓனரோட மைண்ட் செட் எப்படி மாறுது? ஒரு பிஸ்னஸில் நம்ம